ஆறாம் பாவகம் ஒரு மனிதனுக்கு அதிர்ஷ்டத்தை தரும் என்ற அணியில் பேச வருகிறேன். எனது பெயர் வடிவேல். பொதுவாக ஆறாம் பாகமம் அப்படின்னா கடன், நோய், எதிரி அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் இங்கே வந்து கடன்கிறது நம்ம சுப விரயம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? விரயத்தை சுப விரயம்னு சொல்லுவோம். நோய் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து இரண்டு வகையாக சொல்லலாம். அதாவது வம்சாவளியாக வருவது நோய், தன் தன்னுடைய சுக துக்கங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய செல்லக்கூடிய ஒரு நோய். இந்த ரெண்டு வகை நோய்களும் ஒன்று இருக்குது. அதே மாதிரி எதிரி அப்படிங்கும்போது தன் செயலால் ஒரு ஏமாற்றமோ ஒரு இன்னல்களோ ஏற்பட்டு எதிரியாகிறாங்களா, இல்லை நம்மளுடைய வளர்ச்சி பிடிக்காம எதிரியாகிறாங்களா அப்படிங்கிற விஷயங்களை பகுத்து அஞ்சோம் அப்படின்னாலே ஆறாம் பாவகம் எவ்வளோ பெரிய சூட்சமத்தை உள்ளடக்கி இருக்கிறது தெரிஞ்சுக்கும். அதாவது க முன்னாடியே சொன்ன மாதிரி கடன் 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 பார்த்து எல்லாமே வந்து பொருளாதார ரீதியாக வந்து கடனை வந்து ஒரு பூ பூதாகரமாக்கி வச்சிருக்காங்க. முதல்ல ஏன் கடன் வருது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போ இங்கே ஐந்தாம் பாவம் வலுத்திருந்தா எல்லாம் அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஐந்தாம் பாவம் வலுத்திருக்கிறவங்க எவ்வளோ பேர் கடன் வாங்கத்தான் செய்கிறாங்க இல்லைங்களா? இங்கே வந்து ஆசைங்கிற ஒரு விஷயம் உள்ள வந்தது தான் கடன்கிறது. இந்த ஆசை சொல்லக்கூடிய இடம் தான் ஐந்தாம் இடம். ஸோ அந்த ஐந்தாம் இடம் வலுத்திருந்தாதான் இவங்க ஆறாம் இடத்துக்கு கடனுக்கே வர்றாங்க. ஆசையே இல்லைன்னா அவன் ஏன் கடனுக்கு வரணும் இல்லைங்களா? அப்போ அந்த கடன்கிற ஒரு விஷயம்ங்கிறது இந்த ஆசை ஐந்தாம் பாவம் தூண்டுதலின் பேர் தான் அந்த ஆறாம் பாவம் கடன் ஆக்டிவேட் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். அடுத்ததாக நோய் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது முன்னாடியே சொன்னேன். நோய் எப்படி வருது? ப பரவி பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய நோயா, இல்லை இவங்களாக ஏற்படுத்திக்கிட்ட இந்த தவறான பழக்கங்கள், புகை, அதை மாதிரி மது, இந்த மாதிரி விஷயங்கள் இவங்களா ஏற்படுத்திக்கிறது. காலத்தின் கட்டாயமெல்லாம் கிடையாது. இவங்களா ஏற்படுத்திக்கிற நோய்களுக்கு தான் மாற்று மருந்துகளும் இதுவும் இருக்குமே தவிர பரம்பரையாக வரக்கூடிய விஷயங்களுக்கு மா தீர்வே கிடையாது. அதுதான் அனுபவிச்சே ஆகணும் இல்லையா? அப்போ அந்த நோய்ங்கிற இடமும் ஐந்தாம் இடத்தை தொட்டு தான் வருகிறது. எதிரி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ வந்து எதிரி அப்படின்னு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி ஒரு மனிதன் வாழ்வதற்கு நண்பர்கள் தேவை, ஒரு மனிதன் வளர்வதற்கு எதிரிகள் தேவை. அப்போ எதிரின்னு ஒருத்தர் இருந்தால் தான் தனக்கான விஷயங்கள் என்னங்கிற செய்ய முடியும். அதுக்காக அவன் என்ன பண்ணுறான் அப்படிங்கிறத யோசிக்க சொல்ல வரல. நம்ம என்ன பண்ணணும், நம்ம என்ன பண்ணணும்னா அவங்க இது பண்ணி போகணுங்கிற நம்மளோட விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு துணை கருவியாக வந்து நிற்பாங்க அப்படிங்கிறது இந்த ஆறாம் பாவம் சொல்லக்கூடியது. அப்போ மேஜராக சொல்லக்கூடிய கடன் நோய் எதிரிக்கு நான் விளக்கம் கொடுத்துட்டேன். இப்போ ஆறாம் பாவகம் அப்படிங்கிற நம்ம ஜோதிட ரீதியாக எடுத்துட்டோம் அப்படின்னு பார்த்தோன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு கன்னி வீடா வரும். கன்னிங்கிறது ஒரு பெண் பெண் வீடு. அதை பார்க்கும்போது நிலத்தத்துவம். இந்த நிலம்ங்கிற வந்து எல்லாத்தையும் தாங்கக்கூடியவள் இல்லைங்களா? எல்லாத்தையும் தாங்கக்கூடியவர். இப்போ உண்மையில் உண்மை அப்படின்னு ஒரு விஷயத்த சில விஷயங்களுக்கு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு விஷயம் என்னென்ன அப்படின்னா பூமி வந்து எழுபது பர்சன்ட் கடலால் ஆனது, முப்பது பர்சன்ட் நிலப்பரப்பு அப்படிங்கிற. ஆனால் உண்மையில் உண்மை அப்படிங்கிறது கடலுக்கடியிலும் நிலம்தான் ஒன்று உண்டு. அப்போ அந்த நிலம் கண்ணுக்கு தெரியல அப்படிங்கிறதா ஒரு விஷயம். அந்த மாதிரி தான் இந்த ஆறாம் இடம் கடன்கிற ஒரு மாயை வந்து இவங்க பிம்பத்தை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. அப்போ அது ஆறாம் இடம்ங்கிறது வந்து ஒருத்தனுக்கு வலுத்திருந்தால் அவன் எல்லா சகலங்களையும் பெறக்கூடிய கடன் கடன் வாங்கி அதன் மூலயமா தொழில் செஞ்சு முன்னுக்கு வந்தவங்களும் இருக்க தான் செய்யறாங்க. ஜீரோல ஆரம்பிச்சு நெகட்டிவ்ல போய் மறுபடியும் பாசிட்டிவ்க்கு வந்து சக்சஸ் ஆனவங்க எவ்வளவு ஜாதகங்கள் நம்ம பார்க்குறோமே. கடன் கடன் பெற்று அதுக்கப்புறம் வாழ்றா வர்றாங்க. அப்போ வந்து கடன் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இங்க முன்னேற்றத்துக்காக பயன்படுத்தக்கூடிய இடமா தான் இருக்கு. ஏன்னா ஒரு ஜாதகத்துல ஆறாம் அதிபதி பன்னெண்டுல போய் உட்கார்றாரு அப்படின்னா அது விபரீத ராஜயோகமா மாறுகிறது. அத அதாவது ஒரு நார்மலான ராஜயோகத்தை விட விபரீத ராஜயோகம் டக்குன்னு ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல மேலாறாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி அந்த இடத்தை தரக்கூடியது ஆறாம் பாவமே அப்படிங்கிற அமைப்பு இங்கே காட்டப்படுகிறது. மேலும் ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்களேன். காலப்புருஷ ரீதியாக சொல்ல போகும்போது சூரியனோட நட்சத்திரம் உத்திரம், சந்திரனோட நட்சத்திரம் அஸ்தம் மற்றும் செவ்வாயோட நட்சத்திரம் சித்திரை. அப்போ ஒரு ஜாதகத்துக்கு வழிநடத்தக்கூடிய இரண்டு ஒளி கிரகங்களோட நட்சத்திரம் அங்கதான் இருக்கு. ஆனா நீங்க ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலப்புருஷ ரீதியாக சிம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா கேதுவோடதும் சுக்கிரனோடதும் சூரியனோட ஒரு பாதம் மட்டும்தான் இருக்கு. இப்போ உங்களுடைய மூ மூன்று நட்சத்திரங்கள் எங்க கிட்ட இருக்கு அப்படின்னு அடிப்படையில பார்க்கும்போது இந்த ஆறாம் பாவகம் ஒளி கிரகங்களுடைய நட்சத்திரமும் போர் கிரகம், அதாவது காலப்புருஷனோட முதல் ராசியான மேசத்தோட அதிபதியோட செவ்வாயோட நட்சத்திரமும் இங்கே இருக்கு. அப்போ அங்க நட்சத்திர ரீதியாகவும் பாவக ரீதியாகவும் ஆறாம் இடம் அங்க வலுத்து தான் நிக்குது. அப்போ அந்த ஆறாம் இடம் வலுத்தவன் எப்படிப்பட்ட எதிரியும் வென்றுட்டு வருவாங்கிறது தான் இங்க ஒரு கூற்றாக பார்க்கப்பட வேணும். ஸோ இவங்க பொதுவாக வந்து சொல்லப்படுகிற பேச்சு வழக்குல ஆறாம் இடம் வலுத்துடுச்சுன்னா அவன் அவ்வளவுதான் அப்படிங்கிறாங்க. இல்லை, ஆறாம் இடம் வலுத்துதுன்றால் அவனுக்கு எதிர்க்கு எதிரியே இருக்க மாட்டாங்கிறதா இங்க கணக்கு. ஏன்னா அவன் அவன் அவனுடைய செயல்பாடுகள் எல்லாமே எப்படி இருக்குங்கிறத சொல்ல முடியாது. ஏன்னா ஆறாம் அதிபதி பன்னெண்டுக்கு போயிட்டாருன்னா அது விபரீத ராஜயோகம், எட்டுக்கு போயிட்டாரும் விபரீத ராஜயோகம், கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்ங்கிற அமைப்புல வந்து நிக்குது. ஸோ ஒரு ஜோதிட ரீதியாக நம்ம காலச்சக்கர ரீதியாகவும் ஒரு ஒரு ஜாதகத்துல ஆறாம் இடம் வலுத்து இருக்கு அப்படின்னா அவனுக்கு எதிரிகள் தொல்லை முதல்ல இல்லை அப்படின்னு எடுத்துக்க வேண்டியதா இருக்கு. அப்புறம் க நோய் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது என்ன என்ன மாதிரி வரும்னா நம்மளுடைய உடல் ரீதியாக செய்யக்கூடிய தீவினையான பழக்கங்களுக்கு வரும் நோய்களுக்கு நம்ம பொறுப்பாக முடியாது. ஆனால் அந் அந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம அவங்கவுங்க ஜாதகத்துக்கு அவங்கவுங்க கர்மா தான் பேசப்படும். பொதுவான பேச்சு வழக்கில் இருக்கிற விஷயங்களை இந்த ஆறாம் பாவத்துக்குள்ள சொல் சொல்லி அவங்க ஒரு நெகட்டிவான விமரங்களை இதை தர வேண்டியதில்லை. ஜோதிடர்களாக நம்மும் அந்த பிம்பத்தை காட்ட காட்ட வேண்டியதில்லை. ஏன்னா ஆறாம் பாவமும் ஒரு மனிதனை வாழ வைக்கக்கூடிய பாவகமாக தான் இருக்கிறது. நான் பன்னெண்டு பன்னிரெண்டு பாவகங்கள்ல ஆறாம் நடுநிலையான பாவகம் இந்த ஆறாம் பாவகம். இன்னொரு விஷயம் சொல்றேன். இந்த நட்சத்திரம் பத்தி சொன்னேன் இல்லைங்களா, சூரியன் சந்திரன் செவ்வாயோட நட்சத்திரம் இருக்கு அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா. இங்க ஆறுன்னு சொல்லக்கூடிய எண்ணியல் பிரகாரம் ஆறுன்னு சொல்லக்கூடியது சுக்கிரனோட நட்சத்திரம், சுக்கிரனுக்கு கொடுக்கக்கூடிய எண். அதே காலப்புருஷ ரீதியாக ஆறாம் இடம் வருவது கன்னி வீடு. அது வந்து புதனுடைய நம்பர் வந்து அஞ்சு. இங்க புதனும் சுக்கிரனும் இணைந்தால்தான் கலையும் வரும், காமமும் வரும், காதலும் வரும், எல்லா விஷயங்களும் இங்கே ஒற்று வரும். அப்போ ஒரு ஜாதகத்துக்கு ஐந்தாம் இடம் எவ்வளவு வலுத்திருக்கிறதோ அதை அதை விட ஆறாம் இடம் ஒரு மனிதருக்கு வலுத்திருக்கும் பட்சத்தில் அவனுடைய லைஃப் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக தான் இருக்கும் அப்படிங்கிறது எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் இங்கே ஊர்ஜிதம் செய்யப்படுகிறது அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயத்தை கோடிட்டு எனது ஆறாம் பாவமே ஒரு மனிதன் வாழ்க்கைக்கு அதிர்ஷ்டத்தை தருங்கிற ஒரு விஷயத்தை முதல் பதிவாக இங்கே பதிவு செய்கிறோம் ஐயா. நன்றி, வணக்கம்.